அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் சலாமுக்கு பதில் சொல்லிக்கங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதாவது நோன்பு என்பதை பற்றி நம்ம பார்த்தோம், அதில் பார்ட் 2 தான் இது. அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அந்த நோன்பு பார்ட் 1 பார்க்காதவங்க பார்த்துட்டு வாங்க. இதில் நம்ம என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம்னா, நோன்புடைய வகைகள்னு சொல்லுவாங்கள்ல, எக்கச்சக்கமான நோன்புகள், அதை பற்றி தான் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முழுமையாக பாருங்கள், ஷைத்தான் கண்டிப்பாக பார்க்க விட மாட்டான். மீறி பாருங்கள், அல்லாவுக்காக பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். சொல்லிக் கொடுக்க போகிற ஸ்காலர் யாருன்னா abdulbasithbukhari ஹபீப். ஹபீப், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹபீப், அதாவது எங்களுக்கு ரொம்ப நன்றி ஹபீப், நீங்கள் எங்களுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்தீங்க ஃபஸ்ட்டு கிளாஸில், அல்ஹம்துலில்லாஹ். அதுபோல் ரெண்டாவது கிளாஸில் டேரெக்டாக கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிடறேன் ஹபீப். அதாவது ஆஷுராவுடைய நோன்பு என்றால் என்ன ஹபீப், அதை எதற்காக வைக்கிறாங்க, அதை எப்படி வைக்கணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஹபீப்.
அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு வந்த பொழுது யூதர்கள் முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் நோன்பு வைத்திருந்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதர்கள் முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் நோன்பு வைப்பதன் காரணம் என்ன என்று கேட்டார்கள். அதற்கு யூதர்கள் பதில் சொன்னார்கள், இந்த நாளில்தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வின் உதவியால் அவர்களும் அவர்களுடைய சமூகமும் ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றப்பட்டு ஃபிரௌன் கடலில் மூழ்கடிக்கப்பட்ட நாள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விற்கு இந்த வெற்றிக்கு நன்றி செலுத்துவதற்காக முஹர்ரம் மாதத்துடைய இந்த 10வது நாளில் நோன்பு வைத்தார்கள். அதனால் நாங்களும் நோன்பை நோக்கிறோம் என்று பதில் சொன்னார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களை விட நபி மூசாவிற்கு உரிமையானவர்கள் தகுதியானவர்கள் நாங்கள்தான் என்று தங்களுடைய சஹாபாக்களுக்கு முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாள் நோன்பு வைக்குமாறு பணித்தார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாளில் நோன்பு வைத்தார்கள். கண்ணியத்துக்குரியவர்களை, பின்னால் சஹாபாக்கள், அல்லாஹுடைய தூதரே, யூதர்களோடு ஒப்பிடுவது போல் இருக்கிறதே, யூதர்களும் முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாளில் நோன்பு வைக்கிறார்கள், நாமும் முஹர்ரம் மாதத்துடைய 10வது நாளில் நோன்பு வைக்கிறோம். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யூதர்களுக்கு மாற்றம் செய்யுங்கள். லஇன் இஷ்து இலா காபில் லஅஸூமன்ன தாசிஅ, நான் அடுத்த ஆண்டு உயிரோடு இருந்தால் 9வது முஹர்ரம் மாதம் 9வது நாளும் நோன்பு வைப்பேன் என்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆனால் அடுத்த ஆண்டு முஹர்ரம் மாதம் வருவதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயிரை கைப்பற்றி விட்டான்.
ரொம்ப நன்றி ஹபீப், ஜஸாக்குமுல்லா ஹைர். அதாவது ஆஷுராவுடைய நோன்பை பற்றி விளக்குனாங்க ஹபீப். அதாவது நானும் ஒரு சில விஷயங்களை உங்கள் முன்னாடி சொல்ல வந்திருக்கேன் இன்ஷா அல்லாஹ், கடமைப்பட்டிருக்கேன் இன்ஷா அல்லாஹ்.
என்னென்னா வந்து அதாவது ramalan மாதம் கடமையாவதற்கு முன்னாடி ஆஷுராவோட நோன்பை கடமையாக வச்சுருந்தாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கப்புறம் எப்போ ramalan மாதம் நோன்பு கடமையானுச்சோ அப்போ ஆஷுராவுடைய நோன்பை சுன்னாவுடைய தரத்துக்கு கொண்டு வந்தாங்க. விரும்பினால் நோற்றுக்கொள்ளலாம், விரும்பவில்லை என்றால் விட்டு விடுங்கள்னு சொன்னாங்க. அந்த வகையில் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நம்ம கடமைப்பட்டிருப்போம் இன்ஷா அல்லாஹ். அதனால் வரக்கூடிய ஆஷுராவுடைய நோன்பை கண்டிப்பாக நம்ம பிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நியத்து வைங்க இன்ஷா அல்லாஹ். அதுபோல் இந்த நோன்பை பிடிச்சா என்ன பாய் நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வருடம் முன்னாடி உள்ள பாவங்கள் மன்னிக்கப்படும் அப்படின்னு ஹதீஸில் வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் ஆஷுராவுடைய நோன்பை பற்றி விளங்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். கண்டிப்பாக வரக்கூடிய ஆஷுராவோட நம்ம பிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ் நியத்து வைங்க. ஹபீப், அதாவது முதல் கேள்விக்கு நல்ல விளக்கம் கிடச்சிது. ரெண்டாவது கேள்வி என்னென்னா, அரஃபா நோன்பு என்றால் என்ன ஹபீப்? அதை எப்படி வைக்கணும், எந்த மாதிரி ஹபீப், அந்த மாதத்தை எப்படி செலவழிக்கணும் இன்ஷா அல்லாஹ், அதை பற்றி சொல்லுங்களேன் ஹபீப். ஏன்னா அரஃபாவோட நோன்பு என்றாலே எல்லாருக்கும் ஒரு குழப்பங்கள் இருக்கத்தானே செய்யுது, எல்லா விஷயத்துலையும் குழப்பங்கள் இருக்குல்ல, அதை பற்றி இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு சொல்லுங்கள் ஹபீப்.
இந்த நாட்களில் நோன்பு வைக்கலாமா? இதில் வரக்கூடிய 10 நாளில் 10வது நாள் நோன்பு வைப்பது ஹராம். ஏன்? ஈதுடைய நிலை, ஈதுடைய நாள். இந்த 10வது நாளை தவிர வரக்கூடிய 9 நாளும் நோன்பு வைப்பது சுன்னாவா? முஸ்லிம் ரஹிமஹுல்லா இல்மை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் இந்த விளக்கங்களை கொடுக்கிறேன். முஸ்லிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொன்னார்கள், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதாக, கொஞ்சம் குழப்பமா இருக்கும், புரிய முயற்சி. அல்லாஹ்வுடைய தூதர் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களும் ஒருபோதும் நோன்பு வைத்ததில்லை. யாருடைய அறிவிப்பு? ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா யார்? அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவிதான். நசை போன்ற கிரந்தங்களில் சஹீஹான அறிவிப்பாக பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 9 நாளும் எப்போதும் நோன்பை விட்டதில்லை. ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது? ஒரு ஹதீஸ் என்ன சொல்கிறது? இப்ப இரண்டுக்கும் முரண்பாடு வருகிறது, இரண்டையும் மறுத்து விடலாமா? இப்போ உலமாக்கள் இரண்டையும் எப்படி சேர்த்து புரிவது என்பதை சொல்கிறார். இதுதான் ஃபஹ்மு ஃபில் இல்ம், இல்மை புரிந்து கொள்வதுடைய அடிப்படை. எப்படி இரண்டையும் சேர்த்து பார்ப்பது? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்கிறார்கள்? முதல் இரண்டு அடிப்படைகள் புரிவது. முதல் அடிப்படை, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொல்கிறார்கள்? அல்லாஹ்வுடைய தூதர் 10 நாளும் துல்ஹஜ் மாதத்திலே நோன்பு வைத்ததில்லை. ஏன் 10 நாளும் ஒருவரால் நோன்பு வைக்க முடியாது? ஏன்? 10வது நாளில் ஈத் வருகிறது. அதனால் அல்லாஹ்வுடைய தூதர் 10 நாளும் என்று சேர்த்து சொல்கிறார்களே தவிர முதல் 9 நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லவில்லை. 10 நாளும் சேர்த்து நோன்பு வைக்கவில்லை என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள் என்று புரிந்தால் இது சிறந்தது. அதனால் சட்டம் என்னவென்றால் 9 நாளும் நோன்பு வைப்பது சுன்னா. யாருக்கு இயலுமோ யாருக்கு முடியுமோ அவர்கள் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 9 நாட்களும் நோன்பு வைப்பது சுன்னா, 10வது நாள் நோன்பு வைப்பது ஹராம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களில் வரக்கூடிய யௌமு அரஃபா, அரஃபாவுடைய தினத்துடைய சிறப்பை பற்றி சொன்னார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமான நரக விடுதலையை கொடுக்கக்கூடிய நாள் அது அரஃபாவுடைய நாள் தான். அரஃபாவுடைய நாளில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான். எப்படி வருகிறான்? ஏன் வருவான் தெரியாது. அல்லாஹ் வருவான், அல்லாஹ் வருவான். அவன் விரும்புகின்ற முறையில் அல்லாஹ் வருவான். என்ன செய்வான்? கேட்பான், மா இவர்கள் எதை விரும்புகிறார்கள்? மா அராத ஹவுலா, இவர்கள் எதை விரும்புகிறார்கள்? வேறொரு ஹதீஸிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கே கூடியிருக்கக்கூடிய எல்லோருக்கும் அல்லாஹ் மன்னிப்பை வழங்குவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட மன்னிப்பாளர்களாக ஹஜ் செய்த நம்முடைய முஸ்லிம்களையும் மூமின்களையும் அல்லாஹ் ஆக்குவானாக. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரஃபாவுடைய அந்த இடத்தில் ஒன்று கூட முடியாத மூமின்களை, ஹஜ்ஜுக்கு செல்ல முடியாத மூமின்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், சியாமு யௌமி அரஃபா, அரஃபாவுடைய நாளில் நோன்பு வைப்பது அவருடைய முன் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பின் சென்ற ஒரு வருடத்துடைய பாவத்திற்கும் பாவ மன்னிப்பாகும். அல்லாஹ் அக்பர். முன் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவம் பின் சென்ற வருடத்துடைய ஒரு வருட பாவத்திற்கு மன்னிப்பாக அமையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஃதலு துஆ துஆ யௌமி அரஃபா, துஆக்களில் மிக சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படும் துஆவாகும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், நானும் எனக்கு முன்னால் சென்ற நபிமார்களும் கூறிய வார்த்தைகளில் மிக சிறந்தது எது? லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ். இதுதான் மிகச் சிறந்தது அரஃபாவுடைய தினத்தில் கேட்கப்படக்கூடிய துஆ.
ஹபீப், அதாவது அரஃபா என்றால் என்ன, அரஃபாவுடைய நோன்பு என்றால் என்னன்னு மட்டும்தான் கேட்டேன். நீங்கள் ஏராளமான விஷயம் சொன்னீங்க. ஜிசாக்குமுல்லா ஹைரன். அதாவது இல்மை தேடக்கூடிய மாணவர்கள் என்பதால் எவ்வளோ விஷயத்தை சொன்னீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதுலேருந்து நம்ம புரிஞ்சிக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, அரஃபாவுடைய நாளில், அதாவது அந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களில் 9 நாட்கள் நோன்பு வைப்பது சுன்னா. சுப்ஹானல்லாஹ். அதுபோல் வந்து 10வது நாள் நோன்பு வைப்பது ஹராம் என்பது நம்மளுக்கு தெளிவாக இதில் புரியுது இன்ஷா அல்லாஹ். அதாவது அரஃபாவுடைய நோன்பு வச்சா என்ன நன்மை முதற்கொண்டு எல்லாமே எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தீங்க, A to Z. ரொம்ப நன்றி. அதுபோல் இது இப்போ இதுவரை கேட்ட செய்தி யாருக்கும் புரியலைன்னா நம்ம பேசிக் இஸ்லாம் லேர்னுங்கிற குரூப் வச்சுருக்கோம். பாய்ஸுக்கு தனியாக, கேர்ள்ஸுக்கு தனியாக. கீழே லிங்க் கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில், வந்து ஜாயின் பண்ணுங்கள். அதோட அட்மின் நான் தான். நீங்கள் எனக்கு என்ன மெசேஜ் பண்ணி டவுட்டு கேட்டாலும் நான் கிளியர் பண்ணி தருவேன் இன்ஷா அல்லாஹ். அதுபோல் ramalan மாதம் முடிந்ததுக்கப்புறம் 6 நோன்பு என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கேள்விகள் வருது இன்ஷா அல்லாஹ். இதுக்கு வந்து abdulbasithbukhari இல்லாமல் வேறு ஒரு ஹஜரத்திட்ட இன்ஷா அல்லாஹ் கேட்போம். இந்த ஹஜரத்தோட பேர் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ்.
ரசூலுல்லாஹி சொன்னாங்க, மன்சாம ramalan சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வால். யார் ஒரு மனிதர் 30 29 நோன்பு ரமலான்ல பிடிச்சி அதுக்கு பிறகு அவர் 6 நோன்பு பிடிக்கிறாரோ, 6 நோன்பு பிடிக்கிறாரோ, கான கஸ்யாமி தஹர், கான கஸ்யாமி தஹர், அவர் வருஷம் முழுக்க நோன்பு பிடிச்சவரை போலன்னு சொன்னாங்க. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் செய்றாங்க. சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஆதாரபூர்வமான நபிமொழி. சிலர் 6 நோன்பு இல்லை அந்த கருத்தை முன்வைப்பாங்க, 6 நோன்பு இல்லை அப்படி இல்லை நிறைய கருத்துக்களை சொல்லுவாங்க. அது வலுவான கருத்தல்ல. இது சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய அறிவிப்பாளர் தரமான ஆதாரபூர்வமான ஒரு செய்தி. அப்ப மன்சாம ramalan, யார் நோன்பு பிடிக்கிறாரு, ramalan முழுக்க பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் 6 நோன்பு பிடிக்கிறார், ஷவ்வால் 6 நோன்பு பிடிச்சால் கான கசியாமி தஹர், 1க்கு 10, 30க்கு 300, இதுக்கு 60, அப்ப 360 நாள் வருஷம் முழுக்க நோன்பு பிடிச்ச நன்மை. எவ்வளவு பெரிய பாக்கியம்.
அல்ஹம்துலில்லாஹ். இதுலேருந்து நம்மளுக்கு என்ன புரியுது? ramalan மாதத்துக்கு பிறகு ஷவால் மாதத்தில் 6 நோன்பு பிடிச்சா அது வந்து நம்ம அந்த வருடம் ஃபுல்லாக நோன்பு பிடிச்ச நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறது புரியுது இன்ஷா அல்லாஹ். அதுபோல் பார்த்துக்குங்க. அதுபோல் ஒரு சில கேள்விகள் வந்துச்சு, இதுக்கு நானே உங்களுக்கு விடை சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதுபோல் வந்து இப்போ வந்து அந்த 6 நோம்புங்கிறது அந்த ஃபஸ்ட்டு 6 நாள்லேயே பிடிச்சிடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அந்த மாதம் ஃபுல்லாக டைம் கிடையாது. அந்த செவ்வால் மாதம் அந்த மாதம் முடிகிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் விட்டோ 2 நாள் விட்டோ 6 நோம்பு மொத்தத்தில் பிடிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ். இதுவும் சொன்னால் நீங்கள் 6 நோம்பு தொடர்ந்து பிடிச்சாலும் பிரச்சனை கிடையாது அல்ஹம்துலில்லாஹ். அதுபோல் திங்கள் வியாழன் மட்டும் பிடிப்பாங்க சில பேர், அப்படியும் பிடிக்கலாமா கேட்டால் அப்படி வேணால் பிடிக்கலாம். ஆனால் மொத்தத்தில் அந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் 6 நோம்பும் பிடிச்சி முடிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக அடுத்த வருஷம் இன்ஷா அல்லாஹ் பிடிக்கணும். ஒரு வருடம் நோன்பு நோத்த நன்மைகள், ஒரு நாள் நோன்பு நோத்த என்ன நன்மை பாய் சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ், என்ன நன்மை? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் வந்து நம்மளுடைய முகத்தை 70 ஆண்டுகள் நரகத்திலிருந்து பாதுகாப்பான். இது ஒரு வருஷம்னா சுப்ஹானல்லாஹ், பார்த்துக்குங்க இன்ஷா அல்லாஹ். அதனால் வரக்கூடிய 6 நோன்பை நம்ம பிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நீ துப்பமா இன்ஷா அல்லாஹ். அதுபோல் வேறு எந்த கேள்விகள்னாலும் நோன்பை பற்றியும் சரி, எந்த ஒரு டவுட்னாலும் எனக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே கொடுக்குறேன். கேர்ள்ஸுக்கு தனியாக, பாய்ஸுக்கு தனியாக. அதோட அட்மின் நான் தான். கேர்ள்ஸுக்கு தனியாக அட்மின் இருக்காங்க. நீங்கள் அவங்களுக்கு மெசேஜ் பண்ணால் கூட பண்ணலாம். எந்த மெசேஜ் பண்ணாலும் ரிப்ளை கண்டிப்பாக வரும். டிலே ஆகுமே தவிர கண்டிப்பாக உறுதியாக ரிப்ளை வந்துடும் இன்ஷா அல்லாஹ். ஒரு நாள் 2 நாள் டிலே, ஒரு நாள் தான் மேக்ஸிமம் டிலே ஆகும். கண்டிப்பாக மெசேஜ் வரும் இன்ஷா அல்லாஹ். குரூப்பில் ஜாயின் பெற்று பயன்படுத்திக்கங்க. அதுபோல் இந்த நோன்புகள்லாம் பிடிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதுபோல் சில சில நோன்புகளையும் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ், கேளுங்க அதையும். அதாவது திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் ஏன் நோன்பு வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. நிறையா காரணங்கள் இருக்குது. நான் ஒரு சில காரணங்கள், முக்கியமான காரணங்களை மட்டும், முக்கியமான ஒரு காரணங்களை மட்டும் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அதாவது முதல் காரணம் என்னென்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திங்கள் மற்றும் வியாழக்கிழமை நோன்பு வச்சாங்க. இது அவங்க சொன்னா, அவங்க பின்பற்றுறனால நம்ம பின்பற்றணும். சரிங்கப்பா, எதுக்கு வச்சாங்க, எதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திங்கள் மற்றும் வியாழன் நம்மளுடைய அமல்கள் இருக்குல்ல, அது வந்து அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படும். காட்டப்படக்கூடிய நேரத்தில் நம்ம நோன்பாளியாக இருக்கணும்னு ரசூலுல்லாஹ் ஆசைப்பட்டாங்க. இதுதான் முக்கியமான காரணமாக இருக்குது இன்ஷா அல்லாஹ். இதுதான் ஹதீஸில் வந்திருக்குது. அதனால் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் இன்ஷா அல்லாஹ் நோன்பு வைங்க அல்ஹம்துலில்லாஹ். இனிமேல் வரக்கூடிய திங்கள் மற்றும் வியாழனில் நோன்பு வைக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக இன்ஷா அல்லாஹ். லாஸ்ட்டு கேள்வி, பிறை 13, 14, 15 நோன்பு வைக்கலாமா பாய் அப்படின்னு நீங்கள் எல்லாம் சொல்கிறாங்க. என்ன இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், இஸ்லாம் என்ன சொல்லுது, குர்ஆன் சொன்னால் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தன்னுடைய தோழர், தன்னுடைய நண்பர் அபூ ஹுரைரா அவங்களுக்கு ஒரு அறிவுரை செஞ்சதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ஹதீஸில் வந்திருக்கு, புகாரில் பதிவு செய்கிறாங்க.
என்ன சொல்கிறாங்கன்னா அபூ ஹுரைரா, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒரு செய்தி சொன்னாங்க, எனக்கு ஒரு 3 விஷயத்தை சொன்னாங்க. இந்த 3 விஷயத்தை நீ மௌத்து வரைக்கும் விட்டுறாத அப்படின்னு சொன்னாங்க. அதில் முதல் விஷயம், மாதத்தில் குறைஞ்சபட்சம் 3 நாளாச்சும் நோன்பு வை அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது விஷயம் வித்ருடைய தொழுகை. மூன்றாவது விஷயம் வந்து லுஹாவுடைய தொழுகை. அதாவது வித்ருடைய தொழுகையை நீ தொழுதுட்டு தூங்கு அப்படின்னு சொன்னாங்க. ஹதீஸில் வந்திருக்குது. இது 3 விஷயம்தான் வந்திருக்குது. அந்த 3 விஷயத்தில் முதல் விஷயமாக சொல்கிறது தான் இந்த ஒரு விஷயம். அதாவது மாதத்தில் 3 நாட்கள் நோன்பு வைங்க. நோன்பு வச்சா என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வருடம் முழுவதும் நம்ம நோன்பு வச்ச நன்மை கிடைக்கும், முதல் விஷயம். ரெண்டாவது வந்து சொர்க்கத்துக்கு ரய்யான் என்ற ஒரு வாசல் இருக்குது. அந்த வாசலில் நோன்பாளிகள் மட்டும்தான் போக முடியும். இந்த நோன்பு வைப்பதன் மூலமாக நம்ம போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது விஷயம், நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நான்காவது விஷயம், நம்மளுடைய உடல் நலம் சீராக்கப்படும் என்று எண்ணற்ற நன்மைகளை கொண்டது தான் அந்த நோன்பு இன்ஷா அல்லாஹ். இந்த நோன்பை பிறை 13, 14, 15 மட்டும் தான் வைக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. வேறு நாளில் கூட வச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். இனிமேலுக்கு இந்த நோன்பை பிடிக்கக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளை ஆக்குவான் அல்ஹம்துலில்லாஹ். அதுபோல் இந்த நோன்பை 13, 14, 15 பேரில் தொடர்ந்து பிடிக்கிற மாதிரி அந்த மாதத்தில் வேறு வேறு இதில் விட்டு விட்டு பிடிக்கலாமா? இப்போ எக்ஸாம்பிள் 15, 16, 18 அந்த மாதிரி விட்டு விட்டு பிடிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக அப்படியும் பிடிக்கலாம். இஸ்லாம் அனுமதிக்குது. இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் டவுட் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே தான் இருக்குது. பாய்ஸுக்கு தனியாக, கேர்ள்ஸுக்கு தனியாக ஜாயின் பண்ணி அட்மின் நான் தான் மெசேஜ் பண்ணி தாராளமாக கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. என்னால் முடிஞ்ச தகவல்களை கொடுத்தேன். எந்த தகவலையும் நான் கொடுக்காம விட்டுருந்தா அல்லாவுக்காக மன்னிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். இது வரைக்கும் பார்த்தவங்க இன்ஷா அல்லாஹ் ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க, பார்த்துட்டேன் பாய் அப்படின்னு சொல்லிட்டு. ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன், பாரக்கல்லாஹும் ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.